எங்க அம்மா சொன்னாரே, எங்க உங்கள் வீட்டு பிள்ளை எல்லாமே இதோ வந்துவிட்டார். திருமங்கலம் தொகுதியின் செல்ல பிள்ளை இதோ வந்துவிட்டார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் உங்கள் வீட்டு பிள்ளை தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இதோ வந்துவிட்டார்.
முன்னாள் முதலமைச்சர் துவக்கி வைத்து எம்எல்ஏ ஆகி மந்திரியாக்கவும் ஐயா எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் அரியணை ஏற்ற ஏற்ற
மாண்புமிகு தமிழக எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால தமிழக முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய தமிழகத்தில் நடக்கின்ற அன்றாட நிகழ்வில் தான் அந்த சாலையானது நமது காரைக்கண்ணி மட்டுமல்ல, சத்திரப்பட்டியிலிருந்து ரெட்டப்பட்டிக்கு இணைப்பு சாலை, என் முதலியாரிலிருந்து சிலார்பட்டிக்கு இணைப்பு சாலை, நமது என்ஜிஓ நகர் கருப்பு கோயில் வழியாக இணைப்பு சாலை போன்ற பல்வேறு திட்டங்களை ஊரக உள்ளாட்சித்துறையின் மூலமாகவும் அண்ணன் அவர்கள் பெற்றுத் தந்துள்ளார்கள். இவ்வாறு உங்களுக்காகவே அனுதினம் உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தனது
நான் உங்களுடைய நிகழ்ச்சியை கெடுப்பதற்காக பெய்யவில்லை, உங்களை வரவேற்பதற்காக இந்த மழை பெய்கிறது என்று அவர் சொல்லி, நீங்கள் எப்படி காரைக்கேணிக்கு நாங்கள் எப்போது வந்து நம்முடைய சண்முகப்பிரியா பாவடையான் அவர்கள் இதே இடத்திலே நான் வந்து தெய்வ திருமகன் நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள், கவலைப்படாமல் செல்லுங்கள், காரைக்கேணியிலிருந்து சண்முகப்பிரியா பாவடையான் தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதி என்று நீங்கள் உறுதி அளித்தீர்கள்.
தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று முடியுமோ நமது ஊராட்சி அந்த வளர்ச்சியை புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அருளாசியுடன் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் நமக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார்கள். இது மட்டுமா?
இந்த நிகழ்விலே பங்கேற்பார்களா? இந்த ஆக்கி வச்ச சோறு அன்னதானம் அவர்களிடத்திலே கொடுக்க முடியும். உரிய நம்முடைய மணிகண்ணன் அவர்களும் அழகாக இங்கே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கல்லுப்பட்டிக்கே சேர்மனாக நாம் அனைவரும் சேர்ந்து அந்த பொறுப்பை அவர்களிடத்திலே வழங்குகிற போது அவரும் அந்த பொறுப்பை தாய் உள்ளத்தோடு ஏற்று இங்கே என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்பதை பாவடையான் அவர்கள், அவர் ஒரு மக்கள் பணியில மிகப்பெரிய அனுபவத்தை பெற்றவர். இன்றைக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் இன்றைக்கு இந்த பகுதிக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக உதயகுமார் கொடுத்த அழைப்பை ஏற்று தாய் உள்ளத்தோடு வருகை தந்திருக்கிறீர்கள். இங்கே என் அண்மை தம்பி மூவேந்திரன் அவர்கள், ஊராட்சி நம்முடைய கருப்பசாமி அவர்களும், கோச்சாலை அவர்களும், ரவி நம்முடைய திருமங்கலம் ஒன்றியத்தினுடைய முன்னாள் சேர்மன். இதை ஒவ்வொரு வாரமும் நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரமும் காலமும் அனுமதிக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த நிகழ்வை, மக்களை சந்திக்கிற இந்த நிகழ்வை மிக அழகாக வடிவமைத்து திட்டமிட்டு தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே வருவாய் மாவட்டம் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலே நடைபெற்றாலும் இந்த மதுரை மாவட்டத்திலே மாநில செயலாளர் உதயகுமார், மாவட்ட செயலாளர் உதயகுமார், சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார், ஆகவே அவர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு அது ஒரு முத்திரை பதிக்கின்ற வகையிலே மக்களிடத்திலே வரவேற்பை பெற வேண்டும் என்பதற்காக திண்ணை பிரச்சாரத்தோடு இந்த மாபெரும் அன்னதான திட்டத்தையும் இணைத்து மிக சிறப்பாக நடத்தி காட்டுகிற தமிழழகன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அம்மா பேரவையின் சார்பிலே நன்றியை தெரிவித்து, அவரோடையும் அவர் அரவணைத்து செல்லுகிற அந்த பாங்கு, எல்லோரிடத்திலும் விட்டுக் கொடுத்து செல்லுகிற அந்த மனப்பான்மை, இன்றைக்கு அவர் ஒன்றியத்தை வழிநடத்துகிற அந்த பொறுப்பு அவரிடத்திலே இருக்கிறது. அவரும் அதை உணர்ந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்து அவர்தான் இந்த காரைக்கேணியிலே நாம் இந்த அன்னதான திட்டத்தோடு திண்ணை பிரச்சாரத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே மிக சிறப்பான இடத்துல அடிக்கடி நான் பேசியிருக்கிறேன். ஒன்றும் புதுசா ஒன்றும் பேச போறதில்லை. எனக்கும் பசிக்குது, உங்களுக்கும் பசிக்குது. இங்கே அன்னதானம் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ரெண்டு வார்த்தைகளோடு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த திண்ணை பிரச்சாரத்தில் இப்போ நான்கரை ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பேற்று ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தார். அது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். இப்ப அந்த வாக்குறுதி தேர்தல் நேரத்தில் எல்லோரும் கொடுப்பது உண்டு. அம்மா அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் விலையில்லாத மிக்சி, கிரைண்டர், மின்சார விசிறி தாய் வீட்டு சீதனமாக நீங்கள் திருமணமாகி மணம் பெண்ணை வீட்டுக்கு மறு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புகிற போது அம்மிக்கல்லையும் ஆட்டூரலையும் தருவித்ததை விட்டு இனி தாய் வீட்டு சீதனமாக மிக்சி, கிரைண்டர், மின்சார விசிறியை நான் தருகிறேன் என்று ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்த புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். இந்தியாவிலேயே அம்மா அவர்கள் தான் இருபது கிலோ விலையில்லாத அரிசி கொடுத்தார். புரட்சி தலைவர் சத்துணவு திட்டத்தை கொடுத்தார். அது இது போன்ற குழந்தைகள் எல்லாம் சத்துணவு சாப்பிடுவதற்காக பசி இருக்கிற போது கல்வி நமக்கு முழுமையாக கவனம் செலுத்த முடியாது என்பதற்காக சத்துணவு திட்டத்தை கொடுத்தார்கள். நான் உள்பட இங்க இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் சத்துணவு திட்டத்திலே நாம் பயனடைந்திருக்கிறோம். அதே போலதான் அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் இருக்கிற வரை மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிலே இனிமேல் பசி என்கிற வார்த்தையும் பட்டினி என்கிற வார்த்தையும் பஞ்சம் என்கிற வார்த்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. ஆகவே இருபது கிலோ விலையில்லாத அரிசி தருகிறேன் என்று சொன்ன தலைவி அன்னபூரணி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. மடிக்கணினி சொன்னாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்தோம். தாலிக்கு தங்கம். இப்போ ஒரு பட்டப்படிப்பு படித்த சகோதரிகள் உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேரு வெறும் மஞ்ச கயிறோடு இருக்கிறாங்க. அதனால கிராமத்துல கல்யாணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய முத்துராமன் போன்றவர்கள் எல்லோரும் முனியாண்டி போன்றவர்கள் இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அழைக்கிறாங்க. அப்ப நாங்க பார்க்கிறோம், மஞ்சள் கயிறுல மஞ்சள் கிழங்கோடு திருமணம் நடைபெறுகிறது. அம்மாவுக்கு எப்படி தெரிந்தது என்று நமக்கு தெரியவில்லை. அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், இனிமேல் தமிழ்நாட்டிலே எங்கே திருமணம் நடைபெற்றாலும் நான் பெறாத பிள்ளைகள் அந்த மணமேடையில் இருக்கிற போது தாய் மாமன் கொண்டு வந்து தாலிக்கு தங்கம் கொடுக்கிறானோ இல்லையோ, தாயாக நான் இருந்து ஒரு பவுன் தங்கமும் ஐம்பதனாயிரம் ரூபாயும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார். இது தேர்தல் வாக்குறுதி. கறவை மாடு கொடுத்தார்கள், ஆடு கொடுத்தார்கள். நாங்களெல்லாம் இந்த கையிலே தங்க காசுகளை தமிழ்நாடு முழுவதும் அமைச்சராக இருந்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோம். ஏன்னா சொன்னா அதை செய்யணும். தேர்தல் வாக்குறுதியில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், செய்தார்கள். அதை புரட்சி தலைவர் எடப்பாடியாரும் அதை வழிமொழிந்து அதை செயல்படுத்தினார். இன்னைக்கு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. எங்களுடைய நேதாஜி வழித்தொண்டர்களாக இருக்கிற இளைஞர் படை தளபதிகள் இங்கே இருக்கிறார்கள். அங்கே உட்கார்ந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம சகோதரன் உதயகுமார் என்ன பேச போகிறார் என்று. நீட் தேர்வு ரத்து என்று சொன்னார்கள். அவருடைய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தவப்புதல்வனும் சொன்னார், நீட் தேர்வுடைய ரகசியம் எங்கள் பையிலே இருக்கிறது என்று சொன்னார்கள். இன்னைக்கு நான்கு வருடம் ஆகிவிட்டது. அவர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள். இளைஞர்களிடத்திலே கையெழுத்து வாங்கினார்கள், எல்லாம் செய்தார்கள். தமிழ்நாட்டு மக்களிடத்திலே கையெழுத்து வாங்கினார். நான் என்ன சொல்றேன், முடியும்னா முடியும் சொல்லுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல இருபது பிள்ளைகள் கடந்த வாரம் செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய சைக்கிளிலே சென்று வடை சோமாசு வித்து அந்த வர்ற வருமானத்திலே தன்னுடைய பிள்ளையை நீட் தேர்வு எழுத வைத்து முதல் தடவை தோல்வி, இரண்டாவது தடவை தோல்வி, மூன்றாவது தடவை தோல்வி. அந்த குழந்தை என்ன செய்தால், தன்னுடைய தந்தை நம்மை பெற்றெடுத்தவர் சைக்கிளிலே வடை வித்து சோமாஸ் வடை வித்து நம்மளை காப்பாற்றுகிறாரே, நம்மளால் வெற்றி பெற முடியவில்லை என்று உயிரை மாய்த்துக் கொண்டார். நேற்று முன்தினம் சேலம் மாவட்டத்திலே சத்யா என்கிற குழந்தை உயிரை மாய்த்துக் கொண்டார். இப்படி இருபது குழந்தைகள் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார். ஏன் நீங்கள் பொய் சொல்ல வேண்டும்? இப்ப நீங்கள் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு தருகிறோம் என்று சொல்லுகிறீர்கள், மாதத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில்லை எடுக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள். அது எப்போது முடிகிறதோ அப்போது செய்யுங்கள். ஆனால் நீட் தேர்வு நாங்கள் ரத்து செய்வோம் என்று நீங்கள் சொன்னதை நம்பித்தானே அந்த பிள்ளைகள் இன்றைக்கு பரீட்சை எழுதுகிறார்கள். இப்போது இருபது குழந்தைகள் உயிர் பறி போயிருக்கிறது, அதற்கு யார் பொறுப்பு?
உங்கள் வீட்டு பிள்ளையை துணை முதலமைச்சராக உட்கார வைத்து அழகு பார்க்கிறீர்கள். ஊரார் விட்டு பித்த பிள்ளைகளை யார் பாதுகாப்பது? இப்போ நீட் தேர்வை குறித்து உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டால் உசைன் போல்ட் என்று இளைஞர்களுக்கு தெரியும். உலகத்திலே அதிவேக ஓட்டக்காரர் என்று சொன்னால் உசைன் போல்ட். அந்த உசைன் போல்டை விட அதிகமாக ஓட்டம் பிடிக்கிறார் உதயநிதி இந்த நீட் தேர்வை பற்றி கேட்டார். இப்ப அவர் வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க, அறிவிப்பு கொடுக்கிறார் முதலமைச்சர். கச்சத்தீவுக்கு இப்ப வந்து தீர்மானம் போடுறாங்க. கச்சத்தீவு எப்ப வந்துச்சு? ஐம்பது வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவங்க அப்பா தாரை வார்த்து கொடுத்தார், சக்காரியா கமிஷன்ல இருந்து தப்பிச்சு கொள்வதற்காக. இப்ப வந்து தீர்மானம் போட்டு ஏமாத்துறாங்க. இருமொழி கொள்கைக்கு தீர்மானம் எப்ப போறது? தேர்தல் வர்றது. நீங்க சொல்லலாம் உதயகுமார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க தெளிவா இருக்கோம், அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது இல்லை. நான் என்ன சொல்றேன், என்ன முடியுதோ அதை சொல்லுங்க, மக்கள் வாக்களிக்கட்டும். யாருக்கு வாக்களிக்கணும்? ஏமாத்தாதீங்க. அதான் நாங்க சொல்றோம். செய்ய முடியாததை செய்கிறேன் என்று சொல்லி மக்களை ஏமாத்தாதீர்கள். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொழுதும் தமிழ்நாட்டு மக்களை திமுக ஏமாற்றுவதற்கு அனுமதிக்காது. உண்மையை சொல்லுங்க, என்ன செய்யறோம்னு சொல்லுங்க. எதுக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுக்குறீங்க? இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோன்னு சொன்னீங்க, மக்கள் நம்புனாங்க. இன்னைக்கு என்னாச்சு? ஆறு மாசம் ஆச்சுங்க இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சம்பளம் கொடுத்து சட்டமன்றத்துல கேட்கிறோம். வயதானவங்க மாத்திரை மருந்து வாங்குறது கூட அந்த சம்பளம் கிடைக்காம இந்த நூறு நாள் வேலை சம்பளத்தை கூட ஒரு நாள் குடிக்க முடியவில்லை என்று சொன்னால் கஜானாவில் இருக்கிற பணத்தை எடுத்து எந்த திட்டத்திற்கும் நிதி ஒதுக்குறோமோ இல்லையோ, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், ஆகவே முதலிலே சம்பளத்தை கொடு என்று சொல்ல வேண்டுமா வேண்டாமா? நிதி என்ன? நீங்க என்ன வீட்டுல இருந்து கொடுக்க போறீங்களா? இல்ல உங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து உங்க தாத்தா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து நீங்க உங்க வீட்டு கஜானாவில இருந்து கொடுக்க போறீங்களா? முதலமைச்சரை நீங்க தானே இருக்கீங்க, ஒரு உத்தரவு போடுங்க. நிதி செயலாளருக்கு ஒரு உத்தரவு போடுங்க. ஆறு மாசமா சம்பளம் இல்ல, மத்திய அரசு கொடுக்கலன்னு எங்களுக்கு தெரியும் இல்ல. மத்திய அரசு எப்ப வேணாலும் கொடுக்கட்டும். மத்திய அரசு கொடுக்கலன்றதுக்காக பசி பட்டியோட சாக முடியுமா? உங்களுக்கு ஓட்ட போட்டு உங்களை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்து ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கிறோம். ஊதியத்தை எங்க உயர்த்தி கொடுக்கிறது? இருக்கிற ஊதியத்தை தரலை, சங்கு ஊதுறீங்க நீங்க. உங்கள்ட்ட அதிகாரம் இருக்கிற முதலமைச்சர் நீங்க, நீங்க நாட்டுக்கு முதலமைச்சர், ஏன் நாடகம் ஆடுறீங்க?
கல்விக்கு ஏங்க கொடுக்கல? மத்திய அரசு கொடுக்கல. நூறு நாள் வேலை ஏங்க கொடுக்கல? மத்திய அரசு கொடுக்கல. மெட்ரோ ரயில் திட்டம் ஏங்க வரல? மத்திய அரசு கொடுக்கல. ரயில்வே திட்டம் ஏங்க வரல? மத்திய அரசு கொடுக்கல. மத்திய அரசு சொல்வதற்கு நீ ஏன் முதலமைச்சராக இருக்கிற? என்னால் முடியவில்லை, இந்த மத்திய அரசு இடத்துல நான் போராடி வாதாடி வெற்றி பெற முடியவில்லை, ஆகவே நான் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறங்கி விடுகிறேன் என்று நாளைக்கு சொல். புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவார். கொரோனா காலத்தில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். ஆகவே மழைக்காலமாக இருக்கிற காரணத்தினாலே இந்த அன்னதானம் எனக்கு மூக்க தொலைக்குது. நான் சிக்கன் வைங்க, ஓரத்துல சிக்கன் கண்ணா ஓரத்துல வைக்கணும். இதய தெய்வம் புரட்சி அப்படியே சிங்கிள் லைன் அப்படியே வரிசையா அனுப்பிச்சு வைங்க. நம்முடைய வீட்டிலே பெரியவர்கள் குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கும் சேர்த்து நீங்க வாங்கிட்டு போகலாம். இந்த மாபெரும் அன்னதான திட்டத்திலே எல்லோரும் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே வரிசையா அனுப்புங்கப்பா தம்பி ராஜா, மெதுவா அப்படியே சிங்கிள் லைன் அப்படியே லைன் லைன் அப்படியே அனுப்பிச்சுங்க. வீட்டிலே பெரியவர்கள் குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு போகலாம். அன்னதான திட்டம் நீங்கள் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்று வீட்டிலே குழந்தைகள் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் நீங்கள் பங்கு பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்கள் குழந்தைகள் எல்லோரையும் இந்த அன்னதான திட்டத்திலே பங்கேற்குமாறு உங்களை அன்போடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இல்லத்திலே இருக்கக்கூடிய எங்கள் உயிரினும் மேலான பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவரும் வருகை தந்து இந்த அன்னதான திட்டத்திலே பொறுமையோடு நீங்கள் வழங்குகிற பெரியவங்களுக்கு பாத்திரத்துல கொடுங்க, பாத்திரம் கொண்டு வரலன்னா தட்டுல கொடுங்க. கொஞ்சம் அங்க அந்த உணவு கொடுங்க, வேகமா கொடுக்கணும். அங்க மழையில நிக்கிறோம், மழை வர்றது முன்னிட்டு நடைபெறுகிற இந்த மாபெரும் அன்னதான திட்டத்திலே தாய் உள்ளத்தோடு பங்கேற்று பெருமை சேர்த்திருக்கிற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த தின விழா, மாபெரும் இந்த பிறந்த தின விழா அன்னதான திட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர்களுக்காக மக்களுக்காக அம்மாவுடைய திருநாமத்திலே இந்த அன்னதான திட்டம் நன்றியை காணிக்கை ஆக்குகிறோம். இந்த பாத்திரம் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பாத்திரத்திலேயே வச்சு விடுங்க அவங்களுக்கு.